ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசனும் ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரும் வந்து கூட்டுக்கலவாணியாக வந்து ஆக போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்து விஜயை வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்களா, இல்லை விஜயை வந்து மொத்தமாக வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரில. ஏற்கனவே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்து வீட்டை காலி பண்ணுறேன், அதை காலி பண்ணுறேன், அதுலேருந்து ஒரு பல்ப் வந்து வாங்கிட்டு போனாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசன் வந்து வெண்பா வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம பக்கம் வந்து கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து நிறைய முயற்சி வந்து பண்ணார். அது வந்து முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு, அது வந்து கஸ்டடியில் வந்து போயிட்டுருக்கு அந்த கேஸு. அதை வந்து கண்டிப்பாக வந்து விஜய் தான் வந்து வின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு கஸ்டடி கேஸ் வந்து போயிட்டுருந்துச்சு. இப்போது அந்த கஸ்டடி வந்து முடியறதுக்கான டைம் வந்து வரப்போது. ஏற்கனவே வந்து ரேணுகா வந்து ஹைகோர்ட்டில் வந்து அப்பீல் பண்ணியிருந்தாங்க, இந்த கேஸ் வந்து வந்து இன்னும் முடியல, அவங்கள வந்து இன்னும் வந்து கஸ்டடியில் வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுதான் வந்து இன்னும் அந்த கேஸ் வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்குது. இந்த பக்கம் வந்து கதிரேசனுக்கு ஒரு டார்ச்சர் வந்து கொடுப்பாரு, ராஜேஸ்வரியும் ஒரு டார்ச்சர் வந்து கொடுப்பாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வந்து சமாளித்து எப்படி வந்து ஓவர் கம் பண்ணிட்டு வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து தெரில. இப்படியெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியாமையே வந்து இது மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேர்ந்துட்டாங்க, முடிஞ்சதுங்க. இவங்க ரெண்டு ஒருத்தியாக இருக்கும்போதே வந்து செம்ம டார்ச்சர் வந்து கொடுத்துட்டு இருந்தா ராஜேஸ்வரி. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ ஆதாரத்தையும் அதுக்கப்புறம் சாட்சி சொல்கிறதுக்கு ஒரு ஆதாரத்தையும் வந்து ரெடி பண்ணிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா நான் வந்து ரெடி பண்ணி தரேன் வீடியோ ஆதாரத்தை, கொலை பண்ணது வந்து அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி வந்து ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து வாஷ் அவுட் ஆகிடும். விஜயோட நிலமை வந்து ஜெயில் வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் இது எல்லாமே வந்து ஒன்றுமே தெரியாமல் இவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து வேலை இப்படி ஒரு குழி வந்து தோண்டிகிட்டு இருக்காங்க மொத்தமாக போட்டு புதைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமையே வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து இவங்க வந்து என்ன வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி வந்து வருது. அந்த ஆனிவர்சரியில் வந்து நம்ம வந்து பயங்கரமாக வந்து செலப்ரேட் பண்ணணும், அதை வந்து நாம் வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அன்னபூர்ணி வந்து முடிவு எடுக்கிறாங்க. இவங்களுடைய ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரியை மறக்காத மாதிரி ஒரு ச சர்ப்ரைஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அந்த ஆனிவர்சரியிலே வந்து பெரிய ஆப்பு வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வந்து விஜயை வந்து அன்னைக்கு வந்து போலீஸ் வந்து கண்டிப்பாக வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்படி வந்து அரெஸ்ட் பண்ணி எதுக்காக வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. அங்கே போன உடனே என்னம்மா உன் புருஷன் வந்து என்ன இது பண்ணி வச்சுருக்கானா, அவன் வந்து கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேஸை வந்து மாற்ற போகிறாங்க. யாரை கொலை பண்ணார், எப்போ கொலை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடுறதுக்கு வந்து அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்க போகுது. அவங்களுடைய ஆனிவர்சரி நாள்லேயே வந்து இப்படியாப்பட்ட ஒரு குண்டை தூக்கி வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ வந்து கேஸை வந்து யார் வந்து இந்த கேஸை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் வந்து முதல்லேருந்து வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அப்படி வந்து ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக வந்து மல்லி தான் வந்து இந்த கேஸை வந்து முடிச்சு வைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து கொலை பண்ணலை, கொலை பண்ணது வந்து வேறு யாரோ இல்லை அவங்களே வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேஸை வந்து முடிக்க போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி வந்து கேஸ் வந்து முடிஞ்சதுன்னா விஜய் பக்கம் தான் வந்து வெண்பா வந்து இருக்க போகிறாங்க. அது நடக்குதா நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.